அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 5/4/2024 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்றைக்கான வெயிலுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா மிகவும் அதிகமாக தாங்க இருக்கும். எல்லாருமே கவனமாக இருங்க. அதாவது விவசாயிகளும் கவனமாக இருங்க. தமிழகத்தில் இருக்கும் அனைத்து பொதுமக்களும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலோடைய தாக்கம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக உள் மாவட்டங்கள் முழுவதுமே, அதாவது ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், தென் உள் மாவட்டம், அனைத்து தமிழக 38 மாவட்டங்களுக்கும் அதிகமான ஒரு வெயில் வந்து கண்டிப்பாக காணப்படும். இதில் குறிப்பாக அனைத்து மத்திய உள் மாவட்டம், மேற்கு மாவட்டம் முழுவதுமே சராசரியை விட இந்த ஆண்டு அதிகமான வெயில், அதாவது இயல்பை காட்டிலும் அதிகமான வெயில் வந்து கூடுதலான வெயில் வந்து கண்டிப்பாக இந்த ஆண்டு அடிக்கப் போகிறது. இதனால் மதிய நேரத்தில் விவசாயிகள், பொதுமக்கள் எல்லாருமே கவனமாக இருங்க. மதிய நேரத்தில் வெளியே செல்வதை தவிர்க்கவும். அப்படி வெளியே போனீங்கன்னா பாதுகாப்பாக சேஃபாக போயிட்டு வாங்க. விவசாயிகள் வயலில் ஏதாவது வேலை பார்த்தீங்கன்னா கவனமாக பாருங்கள் மதிய நேரத்தில். எனவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது குறைவதற்கு வாய்ப்பில்லை, தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். இன்னும் அக்னி வெயில் இன்னும் தொடங்கலைங்க. இன்னும் அக்னி வெயில இன்னும் தொடங்கலை, அது இனிமேல் தான் தொடங்க போகுது. அக்னி வெயில் காலமும் இனிமேல் தான் தொடங்க போகுது. எனவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயில் காலம் கண்டிப்பாக தொடரும். இன்னும் இந்த தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கும் வரைக்கும் நம்ம தமிழகத்தில் வெயில் இருக்கும். ஆனால் அந்த இன்னும் ஒரு 3 வாரம் வெயில் வந்து தொடர்ந்து உயர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஏறு வண்ணமே இருக்கும். ஆனால் குறைவது மே மாதம் 2வது வாரம் பிறகு அப்படியே மேலே ஏறி டக்குன்னு அப்படியே கீழே அப்படியே 30, 38 அப்படின்னு படிப்படியாக கீழே குறையும். அடுத்து நம்ம மழையை பார்த்துருவோம். நம்ம எல்லாருமே இப்போ மழைக்காக தான் காத்திருக்கோம். அதாவது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், எல்லா இடங்களுக்கும் அனைத்து தமிழக 38 மாவட்டங்களுக்கும் இப்போ மழை கண்டிப்பாக வேண்டும். அதற்கான சாதகம் ஏற்பட்டு விட்டதுங்க. அதை நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம். ஏப்ரல் 10ஆம் தேதி இறுதி நாட்களில் கண்டிப்பாக நல்ல மழை இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். நாம் அறிவித்தபடி அதற்கான சாதகம் ஏற்பட்டு விட்டது. இந்த ரேடார் படத்தை பாருங்கள். இந்த வரைபடத்தை பார்த்தாலே தெரியும், மஞ்சள் கலராக இருக்கும். அதாவது தென்னிந்தியா, நம்ம தமிழகம் முழுவதும் மஞ்சள் கலராக இருக்கும். இந்த மஞ்சள் கலருக்கு என்ன அர்த்தம்னா மழைக்கு சாதகம். அதாவது ஈரப்பதம் காற்று வருகிறது, மழை வந்து உண்டு பண்ணும். இந்த வெள்ளை கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளை கலர் எல்லாமே மழை வந்து சாதகம் இல்லை, வறட்சியை வந்து காட்டும். வெள்ளை கலரு நம்ம தமிழகத்தில் இப்போ இல்லை பார்த்தாலும் இந்த ரேடார் படத்தை பாருங்கள். இந்த ரேடார் படம் வந்து இன்றைக்கி கிடையாது, இந்த ஒரு வாரம் இப்படி தான் இருக்கும். அந்த மழை வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மட்டும்தான் பெய்யும். இந்த ரேடார் படம் அப்படிங்கிறது எப்போ காட்டுதுன்னா ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே இந்த அமைப்பு வந்து காட்டுது. நம்ம அறிவித்தபடியே 10ஆம் தேதிக்கு மேலே நல்ல மழை கண்டிப்பாக பெய்ய இருக்கிறது. குறிப்பாக இதுவரைக்கும் மழை பெய்யாத அனைத்து தமிழக 38 மாவட்டங்களுக்கும் வெளுத்து வாங்க போகுதுங்க. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், மேற்கு மாவட்டம், இங்கே எல்லாமே மழை இல்லை மழை இல்லை, எப்போ சார் மழை பெய்யுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. வடகிழக்கு பருவமழையும் பெய்யலை, கோடை மழையாவது பெய்யுமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அந்த மாவட்டங்கள் அந்த இடத்துல கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்க காத்திருக்கிறது. அந்த இடம் நோக்கி 10ஆம் தேதிக்கு மேலே, ஏப்ரல் வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு மேலே கனமழை மிக கனமழை வெளுத்து வாங்க போகுது. எனவே கண்டிப்பாக வட உள் மாவட்டம், வட கடலோர மாவட்டம், சென்னைக்கெல்லாம் நல்ல மழை இருக்குங்க. சென்னை, இந்த வட கடலோர மாவட்டம், வட உள் மாவட்டங்களுக்கு அதீதமான மழை வந்து இந்த வருஷம் கோடையில் காத்திருக்கிறது. அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்கும் இந்த ஆண்டு கவலைப்பட, டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்கிறது. அது குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்டம் மற்றும் இந்த மன்னார்குடி, வேதாரண்யம், தகட்டூர் மற்றும் இந்த தெற்கு டெல்டா, வடக்கு டெல்டா, காரைக்கால், நாகப்பட்டினம், டெல்டா கடலோர மாவட்டங்கள், டெல்டாவுடைய மத்திய உள்பகுதி, அரியலூர், பெரம்பலூர் எல்லாம் அனைத்து டெல்டா பகுதி முழுவதுமே, டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு மேலே ஏப்ரல் இறுதி நாட்கள் கண்டிப்பாக நல்ல மழை காத்திருக்கிறது. சற்று பரவலாக எதிர்பார்க்கலாம். எனவே டெல்டா மாவட்டங்களுக்கும் இந்த ஆண்டு வெயில் வந்து அதிகமாக இருக்கும். மாலை இரவு நள்ளிரவு அதிக நேரத்தில் பெய்யக்கூடிய இடியுடன் கூடிய கனமழையும் டெல்டாவில் அதிகமாக காணப்படும். அதே போல் தென் மாவட்டங்களுக்கும் இந்த ஆண்டு வெயிலும் அதிகமாக இருக்கும். கோடையில் பெய்யக்கூடிய மழையும் அதிகமாக இருக்கும். மேற்கு மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இடைப்பட்ட அனைத்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே நல்ல மழை காத்திருக்கிறது. கண்டிப்பாக சற்று பரவலாக எதிர்பார்க்கலாம். ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். இந்த கோடை மழையோட தன்மையை பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். கேட்கலாம், அந்த ஒதுக்கப்பட்ட இடத்துல வந்து கேட்பாங்க, என்ன சார் இது அங்கங்கே மழை பெய்யுது, எங்கள் ஊரில் மழை பெய்யல, எப்போ சார் மழை வரும் அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக ஒதுக்கப்பட்ட இடங்களும் கண்டிப்பாக மழை இருக்குங்க. ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஒரு நாள் வந்து ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஆனால் ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து மிக கனமழை கொடுத்து, அதாவது கொட்டி தீர்த்துரும். அதாவது சேர்த்து சேர்த்து பெய்யும். ஏன்னா அந்த பருவமழைக்கும் இந்த கோடை மழைக்கும் வேறுபாடுகள் அதிகம் இருக்கிறது. மழைக்காலங்கத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து கடலிலிருந்து வருவது, கடலிலிருந்து காற்று சுழற்சிகள், அதெல்லாம் வளிமண்டல சுழற்சிகள், தாழ்வு மண்டலம், அதெல்லாம் கடலிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய வெப்பநிலையை வந்து அந்த ஈரப்பதம் காற்றெல்லாம் கடத்தி கொண்டு வந்து நம்ம தமிழகத்தை நிலப்பகுதி நோக்கி கொடுத்து அது வந்து பரவலாக இருக்கும். அது வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மழையாக தான் சீராக பெய்யும். அது வந்து மழைக்காலம் தான் அப்படி இருக்கும். கோடை மழை வந்து அப்படி இருக்காது. கோடை மழை எப்படி இருக்கும்னா நிலத்தில் மட்டும்தான் உருவாகும். காற்று வந்து எந்த இடத்துல அதிகமாக குவிகிறதோ, எந்த இடத்துல வடமேற்கு வெப்ப காற்று, மேற்கு காற்று, ஈரப்பதம் காற்று எந்த இடத்துல சந்திக்குதோ அங்கே மட்டும்தான் மழை இருக்கும். ஆனால் அது வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு இடத்துல பெய்யாது, மாறி மாறி பெய்யும். ஒவ்வொரு நாளும் காற்று குவிதல் என்பது மாறிக்கிட்டே இருக்கும். டெல்டாவில் ஒரு நாள் காற்று குவிதல் ஏற்படும், டெல்டா மாவட்டம் முழுவதும் நல்ல மழை பெய்யும். அடுத்து வட மாவட்டம் காற்று குவிதல் ஏற்படும், வட மாவட்டம் முழுவதும் நல்ல மழை பெய்யும். அடுத்து தென் மாவட்டம் முழுவதும் காற்று குவிதல் ஏற்படும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான வானிலை.
இப்படி மாறி மாறி ஒதுக்கி ஒதுக்கி நம்ம தமிழகத்தில் கோடை மழை கண்டிப்பாக பெய்யும். இப்படி ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் போது ஒதுக்கப்பட்ட இடங்களும் கண்டிப்பாக கனமழை, மிக கனமழை கொட்டிருக்கு என்பதில் நான் வந்து சொல்லிக்கிறேன். எனவே இந்த ஒரு வாரம் மட்டும் மழைக்கு வாய்ப்பு இல்லைங்க. டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு இந்த ஒரு வாரம் மட்டும் வறண்ட வானிலை காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தில் மட்டும் இன்னைக்கு நாளைக்கு ஒரு இந்த ஒரு வாரம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மட்டும்தான் மழை இருக்கும், எங்குமே மழை பெய்யாது. இன்று, நாளை, நாளை மறுநாள் இந்த ஒரு வாரம் ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள்ளே மேற்கு தொடர்ச்சி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மட்டும்தான் மலையில் மட்டும்தான் மழை வந்து பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலத்தில் படிப்படியாக தீவிரமடையும். பிறகு ஏப்ரல் 13, 14 தேதிக்கு மேலே ஒட்டுமொத்த அந்த நீலகிரி மாவட்டம் மற்றும் இந்த ஈரோடு மாவட்டம், கர்நாடக எல்லையோர அந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம் முழுவதும் மழை வந்து முன்னேற்றம் அடையும். பிறகு அதுக்கு அப்படி படிப்படியாக படிப்படியாக ஏப்ரல் இறுதி நாளில் வந்து கிழக்கு நோக்கி முன்னேறும். அதாவது முதல்ல கர்நாடகாவில் தீவிரமடையும், அதுக்கப்புறம் ஈரோடு வரும், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி வரும், அதுக்கப்புறம் சேலம், நாமக்கல், அதுக்கப்புறம் திருச்சி வரும், அதுக்கப்புறம் தஞ்சாவூர், அதுக்கப்புறம் இறுதியாக தான் இறுதி நாட்களில் கடலோரம் வரைக்கும் முன்னேறும். எனவே கண்டிப்பாக நல்ல மழை இருக்கிறதுங்க, தயவுசெய்து கவலைப்படாதீங்க. இப்போ வந்து நம்ம கவனமாக இருக்கணும். ஏன் கவனமாக இருக்கணும்னா, இந்த மாதத்தில் வெயிலும் அதிகமாக இருக்கும். வெயிலையும் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். வெயில் காலம் அப்படிங்கிறத கவனமாக இருக்கணும். பொதுமக்கள், விவசாயிகள் கண்டிப்பாக மதிய நேரத்தில் எங்கே போனாலும் கவனமாக இருங்க. ஆனால் ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே மதியம் நேரமும் கவனமாக இருக்கணும், மாலை இரவு நேரத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். 10ஆம் தேதிக்கு மேலே மழையும் வந்துடும். எனவே தயவு செய்து அனைத்து தமிழக 38 மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. எல்லா இடங்களுக்கும் நல்ல மழை இருக்கிறது. காற்றுடன் கண்டிப்பாக கனமழை கொட்டித்திருக்கும். தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை செக் பண்ணுறீங்க. இந்த அறிக்கையை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் மாவட்டத்தில் எப்போ மழை பெய்யும்னா ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே ஏப்ரல் இறுதி நாட்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே 15 தேதிக்குள்ளே கர்நாடகா மாநிலம் மற்றும் கேரளாவில் இடியுடன் கூடிய கனமழை சற்று பரவலாக தீவிரமடையும். அங்கே பரவலாக மாறும்போது தான் கிருஷ்ணகிரிக்கு மழை வரும். அதுக்கப்புறம் தான் இறுதியாக தான் ஏப்ரல் இறுதி நாட்களில் டெல்டா மாவட்டம், கடலோரம், சென்னை வரைக்கும் முன்னேறும். நன்றி.